இப்பொழுது ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் ஒன்றாம் ரெண்டாம் அதிகாரங்களிலிருந்து இருபத்தி ஐந்து வினாக்களையும் அதற்கான விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று, தாவீது ராஜாவுக்கு பணிவிடை செய்ய அழைத்து வரப்பட்ட பெண்ணின் பெயர் என்ன? அபிஷாகை. இரண்டு, தான் ராஜாவாகுவேன் என்று தன்னைத்தான் உயர்த்தினவனின் பெயர் என்ன? அதோனியா. மூன்று, இவனுடைய தாயின் பெயரும் சகோதரனின் பெயரும் என்ன? ஆதித், அப்சலோம். நான்கு, அதோனியா எந்த இடத்தில் எல்லாரையும் கூட்டி கொழுத்த ஜந்துக்களை அடித்தான்? என்ரோகேலுக்கு சமீபமான சோகேலேத். ஐந்து, நாத்தான் தீர்க்கதரிசி யாரை தாவீது அரசனிடம் அனுப்பினான்? சாலமோனின் தாய் பத்சேபாளை. ஆறு, பத்சேபாள் தாவீது ராஜாவை வணங்கிய போது தாவீது அவளிடம் கேட்டது என்ன? உனக்கு என்ன வேண்டும்? ஏழு, சாலமோனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினது யார்? ஆசாரியன் சாதோக், தீர்க்கதரிசி நாத்தான். எட்டு, சாலமோன் ராஜாவாகினதை அதோனியாவுக்கும் மற்ற எல்லாருக்கும் அறிவித்தவன் யார்? அபியத்தாரின் குமாரன் யோனத்தான். ஒன்பது, அதோனியா சாலமோனுக்கு பயந்ததினால் எதை பிடித்து கொண்டான்? பலிபீடத்தின் கொம்புகளை. பத்து, சாலமோனை வணங்கிய அதோனியாவிடம் ராஜா கூறியது என்ன? உன் வீட்டிற்கு போ. பதினொன்று, தாவீது தனது இறுதி காலத்தில் சாலமோனிடம் கூறியது என்ன? நீ திடன் கொண்டு புருஷனாயிரு. பனிரெண்டு, உன் பந்தியில் அப்பம் சாப்பிடுகிறவர்களுடன் பர்சிலாயின் குமாரர் இருப்பார்களாக என்பதின் காரணம் என்ன?
அவர்கள் தாவீதை ஆதரித்தார்கள். பதிமூன்று. யாருடைய நரைமயிர் சமாதானமாய் பாதாளத்தில் இறங்க ஒட்டாதிரு என்றான் தாவீது? செருயாவின் குமாரன் யோவாப். பதினான்கு. யாரை குற்றமற்றவன் என்று எண்ணாதே என்று கூறினான்? சீமேயியை. பதினைந்து. தாவீது இஸ்ரவேலை அரசாண்ட வருடங்கள் எத்தனை? நாற்பது வருஷம். பதினாறு. அதோனியா பத்சேபாலிடம் யாரை தனக்கு விவாகம் பண்ணி கொடுக்கும்படி கேட்டான்? அபிஷாகையை. பதினேழு. அபிஷாகை அதோனியா கேட்டதற்கு அதோனியாவுக்கு என்ன ஆனது? கொன்று போடப்பட்டான். பதினெட்டு. ஆசாரியனாகிய அபியத்தாரை எவ்விடம் போகும்படி சாலமோன் கூறினான்? நிலங்கள் இருக்கும் ஆனதோத்திற்கு. பத்தொன்பது. ஏலிக்கு சொல்லப்பட்ட வார்த்தை நிறைவேற அபியத்தாரை எதிலிருந்து தள்ளி போட்டான்? ஆசாரியனாயிராதபடிக்கு. இருபது. கர்த்தரின் பலிபீடத்திலுள்ள கொம்புகளை பிடித்திருந்த யோவாபை கொன்றவன் யார்? பெனாயா. இருபத்தி ஒன்று. யோவாபின் இடத்தில் யாரையும் அபியத்தாரின் இடத்தில் யாரையும் வைத்தான்? பெனாயா சாதோக். இருபத்தி ரெண்டு. சீமேயிடம் அவன் எங்கு வீடு கட்டி குடியிருக்க வேண்டுமென்று ராஜா கூறினான்? எருசலேமில். இருபத்தி மூன்று. சீமேயி எதை கடக்கும் நாளில் சாகவே சாவான் என்றான்? கீதரோன் ஆற்றை. இருபத்தி நான்கு. சீமேயியின் வேலைக்காரர் இருவர் எவ்விடம் ஓடிப்போனார்கள்?
ஆக்கீஸ் என்னும் காத்தின் ராஜாவிடம். இருபத்தி ஐந்து வேலைக்காரரை தேடப்போன சீமேயியின் நிலை என்ன ஆனது? கொன்று போடப்பட்டான். பிரியமானவர்களே, பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் நான்காம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.